அருள் பெரும் ஜோதியாகவும் அருள் தருகின்ற ஜோதியாகவும் மெய்ப்பொருளாகவும் விளங்குகின்ற ஏகனை வணங்கி மகிழ்கிறேன். குரு போகர் பெருமான் அவர்களை வணங்கி, சித்தர்களை, ரிஷி முனிவர்களை, மகான்களை வணங்கி மகிழ்கிறேன். எல்லோருக்கும் தெரிந்த குருமருந்து என்னவென்றால் மஞ்சளுக்கு குருமருந்து சிவக்க வேண்டும் என்பது. ஆனால் மஞ்சளுக்கு சிவக்காத குருமருந்து என்பது ஒன்று இருக்குது. ஒன்றல்ல, பலவும் இருக்கலாம். எனக்கு தெரிந்த வரையில் யாருக்கும் தெரியவில்லை என்று சொல்கின்ற மஞ்சளுக்கு சிவக்காத குருமருந்தை இன்று உங்களிடம் போட்டு உடைக்கப் போகிறேன். நீங்கள் இதை தெரிந்து கொண்டு தானும் வாழ்ந்து பிற மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பது எனது அவா. நீங்கள் இதை முறைப்படி சரியாக இதில் சொல்கின்றபடி செய்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுகிறேன். என்ன அப்படியே மஞ்சளுக்கு சிவக்காத ஒரு மருந்து? கல் சுண்ண நீர். கல் சுண்ணத்தை தெளித்தால் பவுடராகும். அதை சலித்து எடுத்து அந்த நீர் ஒரு கிலோ எடுத்து வைக்க வேண்டும். கிளிஞ்சல் சுண்ண நீர், நீர் என்றால் பவுடர், கிளிஞ்சல் சுண்ண பவுடர் ஒரு கிலோ. கடல் நீர் ஆறு லிட்டர். இவையெல்லாம் சுத்தி செய்து செய்ய வேண்டும். பிறகு இது சுத்தி செய்து செய்கின்ற முறையை சொல்கின்றேன். இந்த சரக்குகளை கடல் நீரிலே கொட்டி ஒரு பானை எடுத்துக்கொண்டு அதிலே கடல் நீரை ஊற்றி இந்த சுண்ண நீர், கிளிஞ்சல் நீர் இரண்டையும் அதிலே கலந்து வைக்க வேண்டும். மூன்று நாள் சென்ற பிறகு நாலாவது நாள் எடுத்து வெயிலிலே காய வைத்து அந்த தெளிவு நீரை நீங்கள் பீங்கான் தட்டுகள் அல்லது கண்ணாடி தட்டுகளிலே செய்ய வேண்டும். ஏற்கனவே பல பதிவுகளிலே நான் சொல்லியிருக்கிறேன், குரு மருந்து பிளாஸ்டிக்கு பொருட்களை வைக்கக்கூடாது, அலுமினிய பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. இவை ரெண்டும் மகா கெடுதியை செய்யக்கூடியது, நிறைய நோய்களை உண்டு பண்ணும். மனிதனுக்கு உடலில் உள்ள ஆற்றல்களை அழித்து உடலை மிக வீக்னஸாக, சத்து இல்லாத உடலாக மாற்றிவிடும். உடலிலே எந்த ஒரு நல்ல ஆற்றல் சக்தியும் செயல்படாது. சோம்பேறித்தனமாக எப்பொழுதும் தூங்குவது, படுத்திருப்பது, இப்படி ஓய்வாக அமர்ந்து கொள்வது, அப்படிப்பட்ட நிலையை இது கொடுக்கும். சில சமயங்களில் கேன்சர் அணுக்களை கூட உண்டு பண்ணும். ஆகவே தான் நாம் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறோம். ஒரு சிலர் தெரியாமல் செய்தாலும் நீங்கள் வைத்தியர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தி இப்படி செய்ய வேண்டாம், பிளாஸ்டிக்கை பயன்படுத்த வேண்டாம். பிளாஸ்டிக் தட்டுகளோ, நீங்கள் உணவு அருந்துகின்ற போது கூட சூடாக பிளாஸ்டிக் தட்டுகளிலே போட்டு ஒரு சில இடங்களில் சாப்பிடுகின்றதை பார்க்கிறோம். அது மிகவும் தவறான செயல். சரி, மக்களுக்கு நமக்கு தெரிந்ததை சொல்கிறோம். கடைபிடித்து நோய் இல்லாமல் வாழ்வது அவர்களது கடமையாகும். நமக்கு தெரிந்தவற்றை நாம் சொல்கிறோம். இந்த கல் சுண்ண நீர், கிரிஞ்சல் சுண்ண நீர், கடல் நீர் மூன்று நாள் பானையில் போட்டு வைத்து நாலாவது நாள் தெளிவு நீர் எடுத்து வெயிலிலே பீங்கான் தட்டிலே அல்லது கண்ணாடி பாத்திரத்திலே போட்டு காய வைத்து அந்த பவுடரை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மஞ்சளில் போட்டு கலந்து நீங்கள் செய்கின்ற போது மஞ்சளுக்கு சிவக்காது. இது குருவுக்கெல்லாம் மேலான குருவாகும். இது மகா குரு என்று சொல்வது. இந்த மகா குரு மருந்தை செய்வதற்கு கல் சுண்ணம் கொண்டு வந்து பச்சையாக நோண்டி கொண்டு வந்து பூமியிலிருந்து நோண்டி எடுத்து கொண்டு வர வேண்டும். ஒரு மூன்று அடி ஆழம் கீழே கிளிஞ்சல் புதுசாக பார்த்து வாங்கி வந்து அது காரசார நீர், அதாவது பூநீர் அரை கிலோ என்றால் கல் சுண்ணாம்பு பவுடர் அரை கிலோ கலந்து குடிக்கின்ற நீரிலே நீங்கள் போட்டு வைத்து இரண்டு நாள் கழித்து தெளிவு நீரை எடுத்து அதிலே இந்த கல் சுண்ணத்தை பாக்களை உடைத்து போட்டு ஓரிரவு வையுங்கள். இப்படியே அந்த காரசார நீரில் கிளிஞ்சலையும் ஓரிரவு போட்டு வையுங்கள். பிறகு கல் சுண்ணத்தை நீர் விட்டு அலம்பி ஒரு ஏழு முறை நல்ல சுத்தமான தண்ணி ஊற்றி அலம்புங்க. கிளிஞ்சலையும் அப்படியே அலம்பி எடுத்துருங்க. இதை ஒரு சாக்கு கோணியில் கட்டுங்க. தனித்தனியாக மூட்டை கட்டி இந்த கிரிஞ்சலை எரிக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு காளவாசல் என்று சொல்கின்ற இடத்திலே கொடுத்து அந்த சுண்ணாம்புக்குள்ளே வைத்து எரிக்கின்ற பொழுது இவை இரண்டும் சுண்ணமாகிவிடும். இதுவே ஒரிஜினலான கல் சுண்ண நீர், கிரிஞ்சல் சுண்ண நீர். இதை நீங்கள் நீர் தெளித்து தண்ணி கொஞ்சம் தெளித்தால் அது பவுடர் ஆகும். இப்படி தனித்தனியாக அந்த பவுடரை நீங்கள் சலித்து கடல் நீரிலே கலக்க வேண்டும். இது ஒரு கிலோ கல் சுண்ண நீர் என்றால் கிரிஞ்சல் சுண்ண நீர் ஒரு கிலோ, கடல் நீர் ஆறு லிட்டர். பானையிலே தான் போட்டு வைக்க வேண்டும், வேறு எதிலும் போட்டு வைக்கக்கூடாது. ஒரு பானை வாங்கி அதில் இந்த நீர் ஊற்றி இந்த சுண்ணங்களை கலந்து வைத்து நாலாவது நாள் தெளிவு நீர் எடுத்து வெயிலிலே காய வைத்து, இதற்கு புடம் தேவையில்லை, எடுத்து வைக்கலாம். இதுவே வைத்திய குருவாக செயல்படும். வாதத்திற்கும் யோகத்திற்கும் ஞானத்துக்கும் என்றால் அதற்கு தனித்தனியாக நாம் குரு மருந்துகள் அதனுடன் சில பொருட்களை இணைத்தால் அது வாத குருவாகவும் ஞான குருவாகவும் யோக குருவாகவும் மாறும். ஒரே குரு மருந்து வைத்திய வாத யோக ஞானத்திற்கு பயன்படுத்த முடியும். இப்பொழுது சொல்லியிருக்கின்ற மஞ்சளுக்கு சிவக்காதது மருத்துவத்திற்கு பயன்படுத்தலாம் வைத்தியர்கள். இப்போது வெயில் நாள் என்பதால் நீங்கள் இதை செய்யலாம். அதற்காகவே உங்களிடம் இந்த ரகசியத்தை போட்டுடைத்தேன். இதுவரையில் யாரும் இந்த ரகசியத்தை சொல்லி பதிவிலே போட்டிருக்க மாட்டார்கள். முதல் முதலாக இதை உலக மக்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். இதை செய்து அனைத்து வகையான நோய்களிலிருந்தும் மக்களை விடுபட வைக்கலாம். உங்களுக்கும் நல்ல பேரும் மதிப்பும் மரியாதையும் கிட்டும். காசு பணம் நீங்கள் நோய் தீர்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் காசு பணத்தை பற்றி கவலைப்படாத வைத்தியத்தை பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான காசு பணம் மக்கள் தருவாங்க. அதனால் மக்களுக்கு நல்லது செய்யுங்க. இது மாதிரி நல்ல குரு மருந்து தெரிஞ்ச மகான்களிடம் சென்று பழகுங்கள். நன்மையாக நீங்களும் வாழலாம். அவர்களுக்கு மேலும் மேலும் உங்களை போன்றவர்களுக்கு சொல்ல அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். ஆகவே குருமார்களிடம் செல்கின்ற பொழுது வித்தைகள் தெரிந்து வைத்திருந்தால் நீங்கள் நல்ல சீடனாக செல்கின்ற போது அவர் நல்ல குருவாக நடந்து கொள்வார். ஆகவே நல்ல குரு கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் நல்ல சீடனாக மாற வேண்டும். ஒரு ஒரு குருவாண்ட போய் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறது பழகிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் நல்ல குருவாக பார்த்து தேடி போய் சேருங்க. அது உங்களுடைய கடமை. உங்கள் அறிவு வச்சு தேடுங்க. உங்கள் உழைப்பினாலையும் உங்கள் திறமையினாலும் நீங்கள் கண்டிப்பாக தேடலாம். நிறைய ஆராய்ச்சி செய்வீங்க. நல்ல குருமார்களிடம் போய் வித்தைகளை தெரிஞ்சுக்குங்க. அதற்குண்டான குரு காணிக்கையை கொடுங்க. அவங்கக்கிட்ட நல்லவனாக பழகுங்க. அப்போ உங்களுக்கு அவங்க சப்ஜெக்ட் அனைத்தையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட தப்பாக பேசி பழகி பொய்யெல்லாம் பேசுனீங்கன்னா கிட்ட சேர்க்க மாட்டாங்க, விரட்டி விட்ருவாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. யாருக்கிட்ட சரக்கு இருக்குதோ அவங்கக்கிட்ட நீ நல்லவனாக பழகி அவங்க கூடவே இருந்தீன்னா உங்களுக்கு அந்த ரகசியம்லாம் கொடுப்பாங்க. ட்ரிக்காக போய் ஏமாற்றலான்னு நினச்சா நீங்கள் வரும்போது அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க, ஏமாற்ற வர்றான் அப்படின்னு. அதை மனசில் வச்சுங்க, நல்லா பழகுங்க. குருமார்கள் இடத்துல உங்களுக்கு நல்லதே சொல்லுவாங்க. நீங்களும் நல்லா வாழலாம், பிறரையும் நல்லா வாழ வைக்கலாம். இதை மனசில் வச்சு வாழ்வாங்க வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.